நெக்ஸ்ட் இயர் ipl க்கான mega auction வந்துட்டு இந்த இயர் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க என்றே சொல்லலாம் கைஸ். காரணம் என்னென்னா TREAD மெத்தட் ஓப்பன் ஆயிடுச்சு அண்டு ரீட்டைன் ஓப்பன் ஆயிடுச்சு, எல்லாருமே ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அண்டு மிட் விண்டோ ஓப்பன் ஆயிருக்கு. அதாவது TREAD மெத்தட் என்னென்னா, இப்போ ஒரு டீமில் இப்போ ஹர்திக் பாண்டியாவுக்கு ஜிடி டீமில் விளையாட பிடிக்கல, அவரை வந்துட்டு மிகப்பெரிய மணி சென்ட் பண்ணி எம்ஐ டீம் எடுத்தாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பிளேயருக்கு ஒரு டீமில் விளையாட விருப்பம் இல்லைன்னா அவர் வேறு டீம் எந்த டீமுக்கு வேணாலும் ப்ளே பண்ணலாங்க TREAD மெத்தட் படி. இப்போ உத்தப்பா ராஜஸ்தான் டீமில் ப்ளே பண்ணார், அவர் எப்படி csk டீம் எடுத்தாங்க? இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, இந்த TREAD மெத்தட் படி தான் சற்று முன் ஒரு மிகப்பெரிய டீம்ல இருந்து, அதாவது என்னங்க சொல்றது, புலியை கொடுத்துட்டு சிங்கத்தை தூக்கியிருக்காங்க என்று சொல்லாங்க csk. அதிகாரப்பூர்வமான செய்தி என்றே சொல்லலாம். ஹிந்தி ஊடகங்களில் வந்த தகவல் தாங்க. சேம் டைம் சில வெப்சைட்டில் பார்த்த தகவல் தான். ஓகேவா, ஆட்டோமேட்டிக்காக அந்த பிளேயரே நம்ம டீமுக்கு வந்திருக்காரு. ஓகே, என்னன்னா உங்களுக்கே தெரியுங்க, அதாவது RCB டீம் இதுவரை உருப்பிட்டதா சரித்திரமே கிடையாது. இத்தனைக்கும் மூணு பேர் முக்கி முக்கி அடிப்பாங்க, Virat Kohli, de Villiers, fafduplessis, அதாவது டிவிலியர்ஸ் இருக்கும்போது ஓகேவா. ஆனாலும் அந்த டீம் இதுவரை எந்திரிக்கவே இல்லை, கம்ப்ளீட்டாக படுத்து தான் கிடக்குன்னு வைங்களேன். நெக்ஸ்ட் இயரும் வந்துட்டு மொத்த டீமையும் அழிச்சிட்டு புது புது பிளேயரை தேடிக்கிட்டு இருக்காங்க. சேம் டைம் புது கேப்டனை கொண்டு வந்திருக்காங்க. அந்த டீம் உருப்படாமல் போன இன்னொரு காரணம் என்னன்னா, விஜய் மல்லையா சரியான பிராடுங்க. ஏழை மக்கள் பணத்தை ஏமாத்திட்டு அவர் பாட்டுக்கு வெளியூரில் போய் செட்டில் ஆகிட்டார். ஓகேவா, அதனால தான் அந்த அவன் செஞ்ச பாவத்துக்காண்டி தான் கர்மா அந்த டீமை போட்டு தாக்கு தாக்கு தாக்குகிறது என்றே சொல்லலாம். ஓகே, அந்த RCB டீம் என்ன தவறு பண்ணாங்கன்னா, கேஎல் ராகுல் சும்மாவே விளங்காத ஆளு, அவரை வந்துட்டு அதாவது கேப்டனா நியமனம் பண்ணலாம் அந்த முடிவில் இருக்காங்க. சேம் டைம் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா ரிலீஸ் ஆகுறாருங்க எம்ஐ டீம்லேருந்து. அந்த டீமுக்குள்ளேயும் ஒரு மிகப்பெரிய சர்ச்சை போய்கிட்டு இருக்கு ரிட்டன் ஒர்க் பண்ணதில். அந்த வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். அதே மாதிரி ஆர்ஆர் டீம்லேருந்து சஞ்சு வெளியே வராருங்க. ஏன்னா அவர் வந்துட்டு கேப்டனாக இருக்காரே தவிர இதுவரை ஒரு கப்பும் அடித்து கொடுக்க வக்கில்ல. அதனால அந்த டீம் வெளியே அனுப்பிட்டு வேற கேப்டனை போட்டு ஒர்க் பண்ணலான்னு முடிவுக்கு வந்திருக்காங்கன்னு வைங்களேன். இப்படி முக்கியமான பிளேயர்லாம் ரிலீஸ் ஆகிறாங்க, நல்லா புரிஞ்சுக்கிறணும். இந்த நிலையில் வந்துட்டு RCB வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஒன்று கேஎல் ராகுல் எடுக்கலாம், இல்லை ஒரு நல்ல கேப்டன்சி மெட்டீரியலை எடுக்கலான்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. சேம் டைம் அந்த டீமில் விளையாட விருப்பம் இல்லைங்க ஃபாப் டு பிளஸிக்கு. அவர் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் பழையபடி சென்னை டீமுக்கே போயிடுறேன், என்னோட தாய் வீட்டுக்கே போயிடுறேன்னு அவரோட முழு விருப்பம். இந்த நிலையில் சற்று முன் வந்து செய்திங்க, RCB டீம்ல இருந்து குட் பண்ணியிருக்காரு. டைரக்டாக வந்துட்டு சென்னை டீமில் ப்ளே பண்ணுவார். எப்படி ப்ளே பண்ணுவார் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, TREAD மெத்தட் படி. அதாவது இப்போ fafduplessis சென்னை டீமுக்கு வந்தார்னா சென்னை டீம்லேருந்து ஒரு பிளேயரை கேட்டிருக்காங்க RCB. அது யாருன்னா Devon Conway வை கேட்டிருக்காங்க. அதுதான் சொன்னேன், அவர் புலிங்க அண்ட் fafduplessis சிங்கம். சரி ஓகே, நல்லதாக போச்சுன்னு புலியை கொடுத்துட்டு அண்டு சிங்கத்தை எடுத்திருக்காங்க என்றே சொல்லலாம். csk டீமோட ஒரு எல்லை சாமின்னு சொல்லுவாங்க. பட் அவர் ஒரு ராசியான பிளேயருங்க சென்னை டீமுக்கு. தொடக்கத்தில் வந்துட்டு ஒரு செம்ம அஸ்திவாரம் பதிப்பார்னு வைங்களேன். அஸ்திவாரம் செம்மையாக பதிஞ்சிட்டாலே பில்டிங் வந்துட்டு பளபளன்னு உருவெடுத்துரும்.
மீண்டும் அதாவது கம்பேக் டு csk டீமில் வந்துட்டு fafduplessis yellow ஜெர்சியில் twenty five I P L play பண்ண போகிறாருங்க. அதிகாரப்பூர்வமான செய்தி தான். பட் Devon Conway வெளியே போனது கொஞ்சம் கஷ்டம் தான். பட் அப்போ அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கார், ஓகேவா? இந்த நிலையில் அதாவது fafduplessis முழுக்க முழுக்க அவர் விருப்பப்பட்டு எனக்கு RCB டீமில் விளையாட பிடிக்கல, என்னை கொஞ்ச நாளைக்கு விட்டுருங்க, என்னை RCB டீம் தேட வேணாம்னு சொல்லிட்டு தான் சென்னை டீமில் வந்து இணைந்திருக்கார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க.